ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்டில் நாம் இன்றைக்கி டே 12 இருக்கும். டே 12 வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு 12 அலகு 5 முழுவதும் வந்து 100 வினாக்கள் வந்து நம்ம டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டாபிக் ஃபுல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 100 கொஷினும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பின் பண்ணி வச்சுருக்கேன் மெசேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பிடிஎஃபும் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க. வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இங்கே வந்து பார்த்துக்கலாம். தென் வந்து அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த எக்ஸ்ப்ளனேஷனாவது பாருங்கள். உங்கள் மைண்டில் இந்த கொஷின் அண்ட் ஆன்சர் கண்டிப்பாக நிற்கும், எக்ஸாமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். 1 to 5 question வந்து நாம் இந்த பத்தியிலிருந்து தான் கேட்டிருக்கோம். அந்த பத்தியிலிருந்து நமக்கு ஆன்சர் இருக்கும். இருக்கிறதுலே நம்ம படிக்காமல் மார்க் எடுக்க போகிற ஒரு டாபிக்னா அது இதுதான். ஓகேங்களா? நமக்கு தமிழ் படிக்க தெரிஞ்சால் போதும், ஆன்சர் வந்து இந்த பேராகிராஃப்குள்ளேயே இருக்கும். விரிவான கருத்தை சுருங்க சொல்வதே பழமொழியின் சிறப்பு. சான்றாக சுத்தம் சோறு போடும் என்னும் பழமொழி தரும் பொருளை காண்போம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்குமே சுத்தமே அடிப்படை என்ற இவ்விரிந்த கருத்து சிறு அடிக்குள் அடங்கியுள்ளது. சுத்தம் சோறு போடும் என்பதில் அது வந்து அடங்கியிருக்கு. இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது. பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது. நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உடல் ஆரோக்கியம் எதற்கு அடிப்படை? உடல் ஆரோக்கியம் உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம், இது எல்லாமே நாம் உழைத்து தேடிய பொருளால் நம்ம கெட் பண்ணுறோம். இப்பத்தியில் இடம்பெறும் பழமொழி. இப்பத்தியில் இடம்பெறும் பழமொழி சுத்தம் சோறு போடும். சுத்தம் சோறு போடும். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்து பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி கலித்தொகையில் சொல்லியிருக்காங்க. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. கண்ணுடையம்மன் பல்லும் பதிவு செய்திருக்கு. இப்போ கொஷின்குள்ளே போயிடலாம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் கலித்தொகை. இங்கே பாருங்கள், காப்பியம்னா சிலப்பதிகாரம், சங்க இலக்கிய நூல்னா கலித்தொகை.
புறப்பொருள் வெண்பாமாலை வந்து பார்த்திங்கன்னா இலக்கண நூல். புறப்பொருள் வெண்பாமாலை இலக்கண நூல்னு பத்தியிலே கொடுத்துருக்காங்க. எருதுகட்டி என்பது டேஸ் நிகழ்வு. எருதுகட்டி என்பது மாடு தழுவுதல் என்னும் நிகழ்வு. மாடு தழுவுதல் என்னும் நிகழ்வு. கண்ணுடையம்மன் பல்லு நூல் எவ்வகையை சார்ந்தது? கண்ணுடையம்மன் பல் வந்து பார்த்திங்கன்னா சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமரா நூலகம். சென்னை எழும்பூரில் இது இருக்குது. அடுத்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது வந்து திருவனந்தபுரம் வந்து நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1853இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் இது. ஓகேங்களா? அப்புறம் ஆவண காப்பக நூலகமாகவும் இது திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். உலகிலே பெருசாக இருக்கிறது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இப்போ கொஷின் பார்க்கலாம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அமெரிக்காவில் இருக்குது. உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஆசியாவின் மிக பழமையான நூலகம். ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம். கன்னிமரா நூலகம் டேஸில் அமைந்துள்ளது. எழும்பூரில் இருக்குது. கன்னிமரா நூலகம் எழும்பூரில் இருக்குது. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமரா நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமரா நூலகம். அடுத்து ஒரு கொஷின், தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களம் செய் கம்மியர் வருகென கூயி என்னும் மணிமேகலை அடியல் அறியலாம். தண்ணீரால் பாதிப்படையாத மரங்களையே கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சு முழம் என்னும் நீட்டல் அளவையில் கணக்கிட்டனர். பெரிய படகுகளில் முன்பக்கத்தில் யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலையை போன்று வடிவமைப்பதும் உண்டு. இது கரிமுக அம்பி, பரிமுக அம்பின்னு அழைக்கப்பட்டது.
கப்பல் கட்டும் கலைஞர்களை மணிமேகலை என்னன்னு சொல்லுது? கம்மியர்னு சொல்லுது. கப்பல் கட்டும் கலைஞர்களை மணிமேகலை கம்மியர்னு சொல்லுது. தச்சு முழாம் என்பது நீட்டல் அளவை. தச்சு முழாம் என்பது நீட்டல் அளவை. முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது வந்து என்னன்னு சொல்கிறாங்க? பரிமுகம் அம்பி. பரினா குதிரை, பரினா குதிரை, கரினா யானை. நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரம் நாவல். நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரம் நாவல். எதனால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர்? நீரால் பாதிக்கப்படாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நெக்ஸ்ட் கொஷின், தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. சிற்பக்கலை பற்றி திவாகர நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்து தூண்களில் சிங்கம், யாளி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன. திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் பல்லவர் கால சிற்பம் கலை நுட்பத்துடன் அமைந்துள்ளன. பல்லவர் கால குடைவரை கோவில்களில் நுழைவாயில் இரு பக்கங்களிலும் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டன. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். சிற்பம் கல்லில் வடித்த டேஸ் எனலாம். சிற்பம் கல்லில் வடித்த கவிதை எனலாம். திவாகர நிகண்டில் சொல்லப்பட்ட கலை. திவாகர நிகண்டில் சிற்பம் பற்றி சொல்லியிருக்காங்க. தூண்களில் காணப்படும் சிற்பங்கள். தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் வந்து சிங்கம், யாளி, தாமரை இதெல்லாம் இருக்குது. காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோவில்களில் செதுக்கப்பட்டன? காவலர் நிற்பது போன்று குடைவரை கோவில்களில் செதுக்கப்பட்டிருக்கு. திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம். திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் பல்லவர் கால சிற்பங்கள். பல்லவர் கால சிற்பங்கள். பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென்று ஒரு தனியிடம் பெறுகிறது. மனித பண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த விழா இந்திர விழா. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் விவரிக்கப்படுகிறது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புதிய மணலை பரப்பினர். நிழல் தரும் ஊர் மன்றங்களில் நல்லன பற்றி சொற்பொழிவாற்றினர். இவ்விழா வந்து 28 டேஸ் வந்து நடைபெற்றிருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம். மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனி இடம் எதற்கு இருக்குது? விழாக்கு இருக்குது. இப்போ தான் நம்ம படித்தோம். விழாக்கள் எவற்றின் வெளிப்பாடாக உள்ளது? விழாக்கள் வந்து பண்பாட்டின் வெளிப்பாடாக இருக்குது. பண்பாட்டின் வெளிப்பாடு. இந்திர விழா என் நகரோடு தொடர்புடையது? புகார் நகரோடு தொடர்புடையது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புது மணல் பரப்புவார்கள்.
எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறுகிறது? 28 நாட்கள். எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறுகிறது? 28 நாட்கள். நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளனர். இவரது பெயர் முகமது ரஃபி. இவரது பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர். நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. முகமது ரஃபி. நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தவர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தவர். நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் அவர் எழுத ஆரம்பித்தார்னா கணையாழி. கணையாழி இதழில் தான் எழுத ஆரம்பித்தார். அடுத்து நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? 3. நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர். நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான், ஃபேமஸான ஒன்று. அடுத்து ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல. கரையான் புற்றெடுக்க கருநாகம் புகுந்தது போல. ஆன்சர் அத்துமீறல். நம்ம வீடு கட்டினா நம்மளை வெளியே தள்ளிட்டு வேற ஒருத்தவங்க வந்திருந்தா என்ன பண்ணுது? அது அத்துமீறல் தானே. அதுபோல் கரையான் வீடு கட்டியிருக்கு, அதில் கருநாகம் குடி புகுந்தது போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் அச்சில் வார்த்தார் போல. அச்சீர் வார்த்தார் போல, ஒரே சீராக ஒரே மாதிரி இருக்குது. ட்வின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அது போல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல. வேதனை, இனம் புரியாத ஒரு வேதனை. சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல. மிக்க மகிழ்வு. சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது, மிக்க மகிழ்வு. குந்தி தின்றால் குன்றும் மாலும். அதாவது குந்தி தின்றால் குன்றும் மாலும் என்பது சோம்பல். அதாவது நீங்கள் உங்ககிட்ட மலையளவுக்கு அரிசியே இருந்தாலும் நம்ம எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். உவமையால் விளக்கப்பெறும் பொருள். வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல. வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல அறிவற்ற தன்மை. ஏன்னா வெண்ணெயை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? நெய்யை உருவாக்கலாம். அது தெரியாமல் வெண்ணெயை வச்சுக்கிட்டே ஊரில் நெய் கலையிறது. வளர்ந்த கடா மார்பில் பாய்வது போல நன்றியின்மை. வளர்ந்த கடா மார்பில் பாய்வது நன்றியின்மை. புலி பசித்தாலும் புல்லை தின்னாதே சான்றாண்மை. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது சான்றாண்மை. சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. சேற்றில் மலர்ந்த செந்தாமரை குடிப்பிறப்பின் சிறப்பு.
உமி குற்றி கை வருந்தல் போல. உமி குற்றி கை வருந்தல் போல பயனற்ற செயல். உமி குற்றி கை வருந்தல்னா நெல்லை குத்தனாவது அரிசி வரும், அதில் வச்சு நம்ம உழ வைக்கலாம். ஆனால் உமியில் ஒன்றுமே இருக்காது, அதை குத்துனா வலிதான் மிஞ்சும். பூவோடு சேர்ந்த நார் போல. பூவோடு சேர்ந்த நார் போல. இது வந்து உயர்வு. இது வந்து உயர்வு. பால் மனம் மாறா குழந்தை போல. பால் மனம் மாறா குழந்தை வெகுளி. வெகுளி. நீர்மேல் எழுத்து போல. நீர்மேல் எழுத்துனா நிலையற்ற தன்மை. நீர்மேல் எழுத்து நிலையற்ற தன்மை. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் பாசம். தான் தாடாவிட்டாலும் தன் தசையாடும் பாசம். திருடனுக்கு தேள் கொட்டியது போல தவிப்பு. திருடனுக்கு தேள் கொட்டினா வெளியே சொல்லவும் முடியாது, அது தவிப்பு. ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். கந்தை கசக்கி கட்டு, கூழ் குளித்து குடி. இதோட ஃபுல்ஃபில் நம்ம பண்ணணும், ஓகேங்களா? கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உப்பிட்டவரும் உள்ளளவும் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நன்றி மறவாமை. நன்றி மறவாமை. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை. பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை. குடல் கூழுக்கு அழுவதாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்? கம்ப்ளீட் பண்ணோம். கொண்டை பூவுக்கு அழுவதாம். குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா. இதோட பொருள் வந்து கவலை இல்லாமல் இருக்கிறது. கவலை இல்லாமல் இருக்கிறது. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. உறவு முறை. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்பது உறவு முறை. அடுத்து ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடிப்பட்டம் தேடி விதை. உழவு. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே. அறிவுரை. தை பிறந்தால் வழி பிறக்கும் நம்பிக்கை. தை பிறந்தால் வழி பிறக்கும் நம்பிக்கை. பசியாமல் இருக்க வரந்தருவேன், கொஞ்சம் பழையது இருந்தால் போடு. பழமொழிக்குரிய பொருள் நகைச்சுவை. தமிழ் பழமொழிக்கு இணையான ஆங்கில பழமொழி வந்து ஃபைன் பண்ணோம். பசுத்தோல் போர்த்திய புலி. A wolf in sheep's clothing. நெருப்பில்லாமல் புகையாது. No smoke without fire. No smoke without fire. வல்லான் வகுத்ததே வாய்க்கால். வல்லான் வகுத்ததே வாய்க்கால். Might is right. Might is right. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. Many things fall between the cup and the lip. Many things fall between cup and the lip.
ஒற்றுமையே வலிமை. ஒற்றுமையே வலிமை. Union is strength. Union is strength. Anger is one's enemy. Anger is one's enemy. கோபம் குலத்தை கெடுக்கும். கோபம் குலத்தை கெடுக்கும். Break my head and bring a plaster. Break my head and bring a plaster. பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவது. பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவது. There is danger in man smiles. There is danger in man smiles. தொழுத கையுள்ளம் படை ஓங்கும். தொழுத கையுள்ளம் படை ஓங்கும். Like hand and glove. Like hand and glove. நகமும் சதையும் போல. நகமும் சதையும் போல. Wealth is best known by want. Wealth is best known by want. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும். Though he endeavours all he can. Though he endeavours all he can. புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டார் போல். புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டார் போல். Something is better than nothing. Something is better than is nothing. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை. Look before you leap. Look before you leap. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. இதெல்லாம் வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து 10th படிக்கிறப்போ நம்ம படிச்சிருப்போம். ஓல்டு புக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. Little wealth little care. Little wealth little care. மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. One flower makes no garland. One flower makes no garland. தனிமரம் தோப்பாகாது. தனிமரம் தோப்பாகாது. Bad words find bad acceptance. Bad words find bad acceptance. நூணலும் தன் வாயார் கெடும். நூணல்னா தவளை. தவளை தன் வாயார் கெடும் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். No rains no grains. No rains no grains. மாரி இல்லாது காரியம் இல்லை. மாரி இல்லாது காரியம் இல்லை. Being on the sea sail being on the land settled. Being on the sea sail being on the land. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. He who has an art has everywhere a part. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. He who has an art has everywhere a part. The wise and the fool have their follows. The wise and the fool have their follows.
இனம் இனத்தோடு சேரும். இனம் இனத்தோடு சேரும். What comes from the cradle goes to the grave. What comes from the cradle goes to the grave. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில். தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மட்டில். The day has eyes, the night has ears. அதாவது பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அது கூட பேசக்கூடாது. Money makes many things. பணம் பத்தும் செய்யும். பணம் பத்தும் செய்யும். Every fox must at last pay his skin to the flea. Every fox must at least pay his skin to the flea. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். One doth the act, another hath the blow. One doth the act, another hath the blow. பழி ஓரிடம், பாவம் ஓரிடம். Look no gift ass in the mouth. Look no gift ass in the mouth. தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா? தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா? Misfortune never comes single. Misfortune never comes single. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். The law maker should not be a law breaker. The law maker should not be a law breaker. வேலியே பயிரை மேய்ந்தாற்போல். வேலியே பயிரை மேய்ந்தாற்போல். Practice makes perfect. Practice makes perfect. சித்திரமும் கைப்பழக்கும் செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். Take away the fuel, the boiling will cease. Take away the fuel, the boiling will cease. எரிவதினை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும். எரிவதினை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும். Charity is a double blessing. Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். தர்மம் தலை காக்கும். Command your man and do it yourself. Command your man and do it yourself. வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவானேன். வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவானேன். Difficulties give way to diligence. Difficulties give way to diligence. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். No man can flay a stone. No man can flay a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? கல்லிலே நார் உரிக்க முடியுமா? In a fiddler's house all are dancer.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். A good marksman may miss. A good marksman may miss. ஆனைக்கும் அடிசறுக்கும். ஆனைக்கும் அடிசறுக்கும். All is well that ends well. All is well that ends wells. முதற்கோணல் முற்றிலும் கோணல். The childhood shows the man. The childhood shows the man. விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். கண்டிப்பாக இந்த 100 கொஷின் உங்களுக்கு ஈஸியாக தான் இருந்திருக்கும். 100க்கு எத்தனை கொஷின்னு நல்லா அட்டன் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.